ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்போம். ஒரே மாதிரி இட்லி தோசை பண்ணி பண்ணி போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இதை எதை வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறது அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி, இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு ஓவர் நைட் இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக வர மாதிரி ஊற வச்சுக்கிட்டேன். தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, கூழு மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த கிச்சடி மாதிரி பண்ண முடியாது. இப்போ இதில் சப்போஸ் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா உதிரி உதிரியாக இருக்கணும், அந்தளவுக்கு ஊறிடணும். அது மட்டும் இல்லாமல் மிச்சம் தண்ணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஒரு தட்டு வச்சு வடிச்சிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கிச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் அகலமான கடாயாக வச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 குருமிளகு வர அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் சீரகம் சேர்த்துருக்கேன். இது வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அந்த நம்ம எதில் நீங்கள் கிச்சடி பண்ணுறீங்களோ என்ன பாத்திரத்தில் அதோட சூடில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு, இப்போ அளவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம கையில் அப்படி எடுத்தோன்னா ஒரு கை அளவுக்கு இருக்கலாம், இல்லை முக்கால் கப் அளவுக்கு, முக்கால் கை அளவுக்கும் இருக்கலாம். வேர்க்கடலை, நான் வறுத்த வேர்க்கடலை தான். அதை மறுபடியும் லேசாக அந்த கடாயில் சேர்த்து சூடு வர அளவுக்கு மட்டும் நான் வறுத்துக்கிறேன். நீங்கள் சப்போஸ் பச்சை கடலை, நம்ம வறுக்காத கடலையாக இருந்தால் நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை எடுத்து ஆற வச்சிடுறேன். இப்போ அதே கடாய் மறுபடியும் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் சமைப்பீங்களோ அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அதே அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா பொரியணும். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்கணும். அதுக்கு நம்ம பொறுமையாக கலந்து விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கிட்டு இதை எல்லா இடமும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வரும். அதளவுக்கு நம்ம வந்து கலந்து விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு முதல் சேர்த்ததை விட இப்போ வந்து கடுகெல்லாம் ஒன்று ஒன்று படபடன்னு வெடிக்குது. இப்போ இந்த பருப்புமே ஒரு பாதி அளவுக்கு டு முக்கால் பக்குவத்துக்கு நல்லாவே கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் 2 சின்ன சைஸ் பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை போட்டுக்கிட்டேன். நீல வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன், சாப்பிடும்போது எடுத்து ஈஸியாக வச்சுட்டு சாப்பிட முடியுன்ட்டு. இப்போது ஒரு 5லேருந்து 6 பெரிய சைஸ் பூண்டு பற்களாக இருந்துச்சுன்னா ஒரு 3 போதும். சின்னதாக இருந்தால் 5லேருந்து 6 பூண்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு அது நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த பூண்டு எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம செய்கிற இந்த டிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிரும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் தான் நான் வந்து சேர்க்குறேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பொதுவாகவே நம்மெல்லாம் ஜவ்வரிசியில் பாயசம் இல்லைன்னா பார்த்திங்கன்னா அதில் புட்டு கூட வைக்கலாம், இல்லைன்னா வந்து அதில் நிறைய டிஷ் பண்ணலாம். பொதுவாக டக்குன்னு ஜவ்வரிசி அப்படின்னாலே நமக்கு மைண்டுக்கு வந்து பாயசம் தான் வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கிச்சடி மாதிரி பண்ணினீங்கன்னா எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு சின்னதாக ஒரு சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். தக்காளி கூடவே நான் வந்து ஒரே ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைஸுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே உருளைக்கிழங்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டும் ஈக்குவலாக வதங்கி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தக்காளியோட சாரோட அந்த ஈரத்துலேயே உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் அதையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால தான் நம்ம வந்து பெருங்காய பவுடர் பூண்டெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி நான் சேர்க்குறேன். ஒரு சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் மாதிரி பிடிச்சிக்கும். அதனால பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்த சின்னவங்க எல்லாருக்குமே நம்ம பெருங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து பண்ணி கொடுக்குறது தப்பே கிடையாது. தாராளமாக சேர்த்து பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 4 நிமிஷம் கம்ப்ளீட்டாக நான் வதக்கிட்டே இருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு வெந்துட்டு எல்லாத்து கூடவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ காரத்துக்கு நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஆல்ரெடி வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து காரம் எந்தளவுக்கு விருப்பம், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்க காரம் எப்படி சாப்பிடுவாங்க அதுக்கேற்ற மாதிரி காரத்தை நீங்கள் ஜாஸ்தியோ இல்லை குறைச்சோ போட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிங்கிள் ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச நான் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசியை இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விடுறோம். கலந்து விட கலந்து விட ஏற்கனவே நம்ம சேர்த்த மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாத்துக்கூடவுமே இந்த ஜவ்வரிசி நல்லா ஒன்று சேர ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு பொறுமையாக இந்த டிஷ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கவே இல்லை. நான் தண்ணியே சேர்க்கவே தேவை இருக்காது. ஏன்னா நம்ம அடுப்பை நல்லா கம்மி பண்ணி வச்சு தான் இதை நம்ம ரெடி பண்ணுறோம். ரொம்ப ஜாஸ்தியாக நீங்கள் வந்து இந்த ஜவ்வரிசிலாம் போட்டதுக்கப்புறமா அடுப்பை ஸ்பீடாக வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சில இப்போ சப்போஸ் வந்து கனமாக இல்லாத பாத்திரத்தில் வச்சு நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுப்பை ஸ்பீட் பண்ணிங்கன்னா அடி பிடிக்க கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜவ்வரிசிலாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நான் மூடி போட்டேன் பாருங்கள்.
மூடி போட்டு திறந்து திறந்து தான் நான் வந்து இதை வேக வைக்கிறேன். அடுப்புமே ரொம்ப குறைச்சி வச்சுட்டேன். நான் வந்து ஒட்டாமல் கீழே வந்து அடியெலாம் வந்து பிடிக்காமல் எடுத்து விட்டு எடுத்து விட்டு தான் நான் வந்து கலக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் கலந்து விடுங்க. இப்போது வேர்க்கடலை, நம்ம சீரகம் இதெல்லாம் நம்ம வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மேலே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து ஒரு 5 to 6 சொட்டு வர அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துட்டு கலக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டு வரும் பாருங்கள். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதெல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நானும் இதில் சேர்த்துருக்கேன், லெமன் சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நான் மறுபடியும் ஒரு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு நிமிஷம் அப்படிலாம் கிடையாது, ஒரு செகண்டில் வர்ற மாதிரி மூடி போட்டு போட்டு தான் நான் திறந்து திறந்து கலந்து விட்றேன். வீடியோவில் வந்து நம்ம எல்லாத்தையும் காமிக்க முடியாது, லென்த்தாக போகும், ரொம்ப உங்களுக்கே போர் அடிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், 3 தடவை நான் மூடி போட்டு போட்டு மூடி வச்சு மூடி வச்சு தான் ரொம்ப நேரம் டைம் இல்லாமல் டக்குன்னு ஓப்பன் பண்ணிவிடுவேன். ஓப்பன் பண்ணி ஒரு 10 செகண்ட் அந்த மாதிரி வச்சு வச்சு தான் நான் கலந்து கலந்து விட்டு இந்த கிச்சடியை நான் ரெடி பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு புது டேஸ்ட்டாக இருக்கே இது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு கிச்சடியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டாச்சு. நான் மறுபடியும் மூடி போட்டு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி கிளறி கிளறி தான் செஞ்சுருக்கேன். அதனால தான் நான் ஊட ஊட மூடியை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சேன். ஏன்னா அவ்வளோ லென்த்தாக காட்ட முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ரெடி பண்ணணுன்னா இதே அளவுகளில் ட்ரை பண்ணுங்கள். தண்ணி ரொம்ப இல்லாமல் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் குக் பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறாதீங்க. அடுப்பில் வச்சு கிளறும்போது தண்ணி இதுவும் சேர்த்துட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வராது. ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் அப்படியே மாற்றிட்டு சாப்பிட கொடுத்துர்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டில் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஜவ்வரிசி வச்சு ஒரு கிச்சடி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். இந்த டிஷ்ஷுக்கு லைக் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.